வசுப்ரதா வாசுதேவி வாசுதேவ மனோகரி வாசவார்ச்சித பாதஸ்ரீ வாசவாரி விநாசினி. வணக்கம், வாழ்த்துக்கள். Annapoorani Views இலிருந்து அன்னபூரணி. 108 ஶ்ரீ வைஷ்ணவ திவ்ய தேச தரிசனம். ஸ்தல வரலாறும் பரிகாரங்களும். சோழ நாட்டு திருப்பதிகள். சோழ நாட்டு திருப்பதிகளில் 16வதாக வருவது திருக்கண்ணமங்கை. மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த ஸ்தலம் கும்பகோணம் திருவாரூர் மார்க்கத்திலிருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. திருச்சேரையிலிருந்து 24 கிலோமீட்டர் தூரம். பகவான் திருவடியை அடைந்தால் மோட்சம் கிடைக்கும் என்று பொதுவாக சொல்வார்கள். இந்த திருக்கண்ணமங்கை கோயிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்தாலே மோட்சம் கிடைத்துவிடும் என்பது பெரியோர்களது வாக்கு. வெட்டாற்றின் தென்பகுதியில் சுமார் 10 ஏக்கர் நிலப்பரப்பில் 5 நிலை ராஜகோபுரம், 3 பிரகாரங்களுடன் மூலவர் பக்தவச்சல பெருமாள் நின்ற கோலம், தாயார் பூமிதேவி, அபிஷேகவல்லி என்று மற்றொரு பெயரும் உண்டு. விமானம் உத்பல விமானம், தீர்த்தம் தர்சன புஷ்கரணி, தலவிருட்சம் மகிழமரம். வருண பகவானுக்கும் ரோமச முனிவருக்கும் நேரிடையாக காட்சி கொடுத்த ஸ்தலம். எப்பேற்பட்டவர்களும் தங்களுக்கு மோட்சம் கிட்ட வேண்டுமானால் இந்த ஸ்தலத்தில் ஒரு நாள் இரவு முழுவதும் தங்கி மறுநாள் பெருமாளை தரிசித்தால் போதும், மோட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகம். சந்திரன் தனது குருவின் மனைவியோடு தொடர்பு கொண்டதால் குருவின் சாபத்திற்கு ஆளாகி தன் ஒளியெல்லாம் இழந்து கவலைப்பட்ட பொழுது பிரம்மதேவன் சந்திரனிடம் வந்து பூலோகத்திலுள்ள திருக்கண்ணமங்கை ஸ்தலத்திற்கு சென்று அங்குள்ள தர்சன புஷ்கரணியில் நீராடி பக்தவச்சல பெருமாளை சரணடைந்தால் இழந்து கொண்டிருக்கும் ஒளியை மீண்டும் பெற முடியும் என்று வழிகாட்டினார். சந்திரனும் பிரம்மதேவர் சொன்னபடி இங்கு வந்து தங்கி பெருமாளை தரிசித்து குருசாபம் நீங்க பெற்றான். நாத முனிவரிடம் சீடரான திருக்கண்ணமங்கையாண்டான் இந்த ஸ்தலத்தில் ஆனி மாதம் திருவோணத்தன்று அவதரித்தார். லட்சுமி தேவியும் பகவானை நோக்கி தவம் செய்த ஸ்தலம் என்பதால் லட்சுமிவனம் என்ற பெயரும் இந்த ஸ்தலத்திற்கு உண்டு. சிவபெருமான் இங்கு 4 பக்கங்களிலும் 4 உருவம் கொண்டு பக்தவச்சல பெருமாளை காவல் காத்து வருவதாக சொல்லப்படுகிறது. தாயார் சந்நிதியில் தேன்கூடு ஒன்று உண்டு. அதற்கு தினமும் பூஜை செய்யப்படுகிறது. கோயிலுக்கு அழகுபடுத்தும் விமானம், மண்டபம், அரண்யம், சரசசு க்ஷேத்திரம், 6 நகரம் ஆகிய 7 அம்சங்களும் இங்கு ஒன்று சேர கிடைப்பதால் இந்த ஸ்தலம் சப்தாமப்ருத க்ஷேத்திரம் என்று புராணங்களில் மிக பெருமையாக சொல்லப்படுகிறது.
பரிகாரம்: வாழ்க்கையின் பயனே மறுபிறவி வேண்டாம் என்பதுதான். மோட்சத்திற்கு சென்றுவிட்டால் மறுபிறவி இல்லை. எனவே மோட்சத்தை வேண்டுபவர்கள், குடும்ப தொல்லைகளால் பாதிக்கப்பட்டு நிம்மதியை இழந்து கொண்டிருப்பவர்கள், மறைமுக நோயினால் மற்றவர்கள் வெறுக்கத்தக்க நோயினாலும் பாதிக்கப்பட்டு திண்டாடி கொண்டிருப்பவர்கள், யாருக்கும் தெரியாமல் மனசாட்சிக்கு துரோகம் செய்துவிட்டு பாவத்தை செய்கிறவர்கள் அத்தனை பேரும் இந்த ஸ்தலத்திற்கு வந்து ஓர் இரவு தங்கி மறுநாள் விடியற்காலையில் பக்தவச்சல பெருமாளை தரிசித்தால் அவர்கள் மோட்ச நிலைக்கு மரியாதையோடு சென்றடைவார்கள் என்பதுதான் இந்த ஸ்தலத்தின் பெருமை. நன்றி.